இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கு காரணமாக இருந்தவர்களை வெளியிடப் போகின்றேன் என்கின்ற தகவலை அவர் வெளியிட்டிருக்கின்ற அதே வேளையில் அரசியல்வாதிகள் மத்தியிலே பெரிய பீதி கிளம்பி இருக்கிறது. அதே வேளையில் இன்று ஒரு கைது இடம்பெற்றிருக்கிறது. அதைவிட முன்னை நாள் பொறுப்பான ஒரு பதவியில் இருந்தவர் முன் வந்து தகவலை வெளியிட்டிருக்கிறார். நான் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பான தகவலை அறிவிக்கப் போகிறேன் என்பதாக இருக்கிறது. தனக்கு தெரிந்த விடயங்களை நான் தெரிவிக்கப் போகின்றேன் என்று ஜனாதிபதிக்கு அவர் எழுத்து மூலம் அறிவித்திருக்கிறார். இது பெரிய ஒரு திருப்பத்தை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. அதைவிட இலங்கையினுடைய ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டு யாழ்ப்பாணத்திலே ஆற்றிய உரை தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் நடத்தியிருக்கின்ற பத்திரிகையாளர் சந்திப்பு இவை தொடர்பாகத்தான் இன்றைய காணொலியிலே பார்க்க போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். சரி உறவுகளே, இன்று பெரிய வெள்ளி தினத்தை கடந்து செல்கின்றோம். பெரிய வெள்ளி தினத்தை கடந்து செல்கின்றோம் என்கின்ற வேளையில் எல்லோர் மனங்களில், தமிழ் மக்கள் அனைவரது மனங்களிலும் வந்து போவது இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பாகத்தான் இருக்கிறது. கடந்த ஆறு வருடங்களுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பு, இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பு மக்கள் மத்தியில் பெரிய பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாக ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நாட்கள் அண்மித்துக் கொண்டிருக்கின்றன. அதாவது இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார், ஈஸ்டர் குண்டுவெடிப்பினுடைய இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கு காரணமாக இருந்தவர்களை வெளியிடப் போகின்றேன் என்கின்ற தகவலை அவர் வெளியிட்டிருக்கின்ற அதே வேளையில், சரி உறவுகளே, ஈஸ்டர் குண்டுவெடிப்பு இடம்பெற்று ஆறு ஆண்டுகளை நாங்கள் அண்மித்திருக்கிறோம். இந்த ஆறு ஆண்டுகளில் இந்த ஆறு ஆண்டுகளில் பல்வேறுபட்ட அரசியல் மாற்றங்கள், பல்வேறுபட்ட நிகழ்வுகள் இலங்கையிலே நடந்தேறி முடிந்திருக்கின்றன. எனவே யாரோ ஒரு தரப்பு இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பை நடத்தி இருக்கிறது. உண்மையிலேயே இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பை யார் நடத்தினார்கள்? அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் பின்னால் என்ன நடைபெற்றது? யார் ஆட்சிக்கு வந்தார்கள் என்கின்ற விடயமெல்லாம் உங்களுக்கு தெரிந்த ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. அந்த வகையில் அண்மையிலே கைது செய்யப்பட்ட தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையான் இப்பொழுது தொண்ணூறு நாள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் பிள்ளையானது சாரதி திடீரென கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிள்ளையானது சாரதி கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பின்னணியில் பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் எதுவுமே தெரியாது என்பது போல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அப்படியானால் பிள்ளையான் கைப்பட எழுதிய அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் சம்பந்தமான அந்த புத்தகம் எப்படி இவரால் எழுத முடிந்தது?
இவருக்கு எதுவுமே தெரியாது, இவர் ஜெயிலிலே இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற வேளை ஒரு புத்தகம் எழுதுகின்ற அளவிற்கு இவருக்கு தகவல்கள் எங்கிருந்து வந்தன? அப்படியானால் இவை உங்களுக்கு தெரிந்திருக்கத்தானே வேண்டும். இது தொடர்பாக முன்னை நாள் தமிழரசு கட்சியின் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்த கருத்துக்கள் என்னவாயின? கிழக்கிலே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்கள் என்ன ஆயின? இந்த பழிகள் சஹரான் ஹாசிம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு முஸ்லீம் இனத்தின் மீது சுமத்தப்பட போகிறதா? இந்த முஸ்லீம் இனத்தில் இருக்கின்ற இந்த சஹரான் ஹாசிம் தொடர்பாக காத்தான்குடி மக்கள் பல்வேறுபட்ட முறைப்பாடுகளை போலீசிலே அளித்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்தே அவர்கள் இந்த சஹரான் ஹாசிம் தொடர்பான தகவல்களை போலீசிலே முறையிட்டிருக்கிறார்கள். ஏன் இவர் தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை? போலீசாரை கொலை செய்யும் அளவிற்கு இந்த சஹரான் ஹாசிம் இருந்திருக்கிறார். பலரை பயிற்றுவித்து நன்கு பயிற்றப்பட்ட முறையிலே இந்த குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இவர் முஸ்லிம் மார்க்கத்துக்கு எதிராக செயல்படுகிறார் என்று சொல்லி முஸ்லிம் அமைப்பினரால், முஸ்லிம் மார்க்கத்தினரால், முஸ்லிம் மக்களால் பல்வேறுபட்ட குற்றச் செயல்கள் இவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்கின்ற தகவல் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடாக பதிவுப்பட்டிருக்கிறது. இதிலே ஏன் போலீசார் நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற அதே வேளையில் அண்மையிலே முன்னை நாள் தேசிய பாதுகாப்பு ஆய்வகத்தின் பணிப்பாளர் அசங்க அபய குணவர்த்தன ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற அந்த குண்டு தாக்குதல் தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை எனக்கு இருந்தது. அதன் அடிப்படையில் அந்த குண்டு தாக்குதல்கள் தொடர்பாக ஆய்வுகளை நான் மேற்கொண்டிருந்தேன். ஆனால் அந்த ஆய்வுகளை நான் மேற்கொண்டு அது தொடர்பான தரவுகளை சேகரித்துக் கொண்டிருந்த காலப்பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஜனாதிபதி தேர்தலின் பிற்பாடு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எனக்கு என்ன காரணத்துக்கென்று தெரியாமலே எனக்கு ஒரு இடமாற்றம் வழங்கப்பட்டது. எனக்கு வழங்கப்படுவதாக உறுதிமொழி அளிக்கப்பட்ட அந்த இடமாற்றம் ஜெர்மன் பெர்லின் என்று சொல்லப்படுகின்ற இடத்துக்கு தூதுவராக அனுப்புவதாகவே எனக்கு அந்த இடமாற்றம் அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று வரைக்கும் எனக்கு அந்த இடத்துக்கான இடமாற்றம் அளிக்கப்படவில்லை. ஆனால் எனது இடமாற்றத்துக்கான சரியான காரணங்களும் தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் நான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற குண்டு தாக்குதல் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டிய கடைப்பாடு எனக்கு இருந்தது. எனது கடமையின் அடிப்படையிலே நான் அந்த ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தேன். அந்த ஆய்வுகளை மேற்கொள்ள முடியாது தடுக்கும் ஒரு நோக்கோடு தான் எனது இந்த இடமாற்றம் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே எனக்கு தெரிந்த விடயங்களை நான் வெளியிடுவதற்கும் சுதந்திரமாக அன்று என்ன நடைபெற்றது, இதில் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற பாதுகாப்பு ஆய்வு என்னிடம் இருக்கிறது. எனவே அவற்றை வெளியிடுவதற்கு தனக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்றும், இந்த குற்றத்தின் பின்னால் யார் யார் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள், இவை யார் செயற்படுத்தினார்கள் போன்ற செயற்பாடுகள் தன்னிடம் பாதுகாப்பாக இருப்பதாகவும் இவர் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தினை அனுப்பியிருக்கிறார். எனவே இப்பொழுது ஈஸ்டர் குண்டு வெடிப்பில் பெரும் திருப்பம் ஏற்பட போகிறது. இந்த திருப்பத்தை இவர்தான் வெளியிடப் போகிறாரா அல்லது நாளை அல்லது நாளை மறுதினம் ஜனாதிபதி இந்த தகவலை வெளியிடப் போகிறாரா என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்ற அதே வேளையில் பிள்ளையான் தொடர்பாக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் இப்பொழுது கிழக்கு மக்களால் ஊடகங்களுக்கு அனுப்பப்பட்டு கொண்டே இருக்கின்றன. கிழக்கிலே இவர் செய்ததாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட ஊழல்கள், யார் யாரை கொலை செய்தார், யார் யாரோ கப்பம் பெற்றார், யார் யாரை கடத்தினார், யார் யாரை காணாமல் ஆக்கினார் என்பது தொடர்பான பல்வேறுபட்ட விவரங்கள் தனிநபர்களாக, குழுக்களாக, நிறுவனங்களாக இப்பொழுது வெளியிடத் துவங்கி இருக்கிறார்கள். எனவே ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கும் பிள்ளையானுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது, அல்லது இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் பிற்பாடு பிள்ளையானுக்கு முழு அதிகாரமும் வழங்கப்பட்டு இவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாது இருந்ததா என்பது தொடர்பாகவும் இப்பொழுது அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துக்களை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே வேளையில் இந்த பாதுகாப்பு தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்கின்ற இந்த பணிப்பாளர் பல்வேறுபட்ட தகவல்களை தெரிவிக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. திடுக்கிடும் பல்வேறுபட்ட உண்மைகள் இவர் மூலம் வர இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர் வாயிலிருந்து பல்வேறுபட்ட விடயங்கள் வெளிவரலாம் என்பது தொடர்பாக இப்பொழுது அரசியல் ஆய்வாளர்களின் அவதானிப்பு இப்பொழுது ஜனாதிபதியின் பக்கம் திரும்பியிருக்கிறது. ஜனாதிபதி இவர் வைத்து என்ன நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறார் என்பதாகத்தான் இப்பொழுது எதிர்பார்ப்புகள் அமைந்திருக்கின்றன. இதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஆற்றிய உரை. அந்த உரையிலே அவர் தெரிவித்த பல்வேறுபட்ட விடயங்கள், அதாவது இந்த பாதுகாப்புக்காக கையகப்படுத்தப்பட்ட காணிகள் யாவும் விடுவிக்கப்படும், அதே வேளையில் இந்த கடத்தப்பட்டவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கப்பெறும் என்று பல்வேறுபட்ட உறுதிமொழிகளை அவர் அங்கே வழங்கியிருந்தார். ஆனால் இது தொடர்பாக ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பிரச்சனை தான் இந்த தையிட்டி விகாரை தொடர்பான பிரச்சனை. தையிட்டி விகாரை தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்துக்களில் ஒன்று, இந்த விகாரையை வைத்து அரசியல், அதாவது யாழ்ப்பாணத்தில் வடபகுதியில் ஒரு பகுதியும் தென்பகுதியில் ஒரு பகுதியும் அரசியல் நடத்துகிறார்கள் என்பதாக அமைந்திருந்தது. ஆனால் இது தொடர்பாக ஒரு தெளிவுபடுத்தலை இப்பொழுது தமிழரசு கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அவர் தெரிவித்த கருத்துக்கள் என்னவென்று சொன்னால், நாங்கள் இரண்டு வருடங்களுக்கு மேலாக இந்த தையிட்டி விவகாரத்தில் போராட்டங்களை நடத்தி வருகிறோம். அந்த காணி உரிமையாளர்களோடு இணைந்து அவர்களது விருப்பத்திற்கேற்பத்தான் அந்த போராட்டங்கள் வடிவமைக்கப்பட்டு அவர்களின் பின்னணியில் நின்று நாங்கள் அந்த போராட்டங்களை நடத்தி வருகிறோம். இதை வைத்து நாங்கள் அரசியல் நடத்தவில்லை. ஆனால் நீங்கள் குறிப்பிட்ட போன்று அந்த ஆட்சிக்கு வருகின்ற, அதாவது நீங்கள் உங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே தெரிவித்தது போன்று பயங்கரவாத சட்டத்தை எந்த விதமான காரணிகளுமின்றி உடனடியாகவே ரத்து செய்வோம், காணாமல் போனவர்களை கண்டுபிடிப்போம், அதே வேளையில் காணிகள் எல்லாவற்றையும் விடுவிப்போம் என்று நீங்கள் வழங்கிய அந்த உறுதிமொழி எங்கே போனது? இன்று வரைக்கும் நீங்கள் அந்த இன்று வரை நீங்கள் பயங்கரவாத சட்டத்துக்கு அமைவான இன்னொரு சட்டத்தை தேடுகிறீர்களே ஒழிய இந்த பயங்கரவாத சட்டத்தை நீங்கள் இல்லாது ஒழிக்கவில்லை என்பதாக அவரது கருத்துக்கள் அமைந்திருக்கின்ற அதே வேளையில், அதாவது மக்கள் காணியை பிடித்து பலவந்தமாக பாதுகாப்பு வலயம் என்ற பெயரிலே யாரும் உள்ளுக்குள்ளே செல்ல முடியாத ஒரு நிலைமையை வைத்துக்கொண்டு அந்த இடத்திலே நீங்கள் இந்த பௌத்த கோயிலை கட்டி முடித்துவிட்டு இப்பொழுது வந்து யாழ்ப்பாணத்தில் இப்படி தெரிவிப்பது ஒரு அநாகரிகமற்ற செயல் என்பதாக அவர் அனுரகுமார திசநாயக்காவின் இந்த யாழ்ப்பாணத்தில் தெரிவித்த கருத்துக்கு பதில் வழங்கி இருக்கிறார். சரி உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றொரு செய்தி கண்ணோட்டத்திலே சந்திக்கலாம். எல்லோரும் எதிர்பார்ப்போடு இருக்கின்ற இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் குண்டுதாரி கண்டுபிடிக்கப்படுவாரா? உங்களோடு சேர்ந்து நானும் காத்திருக்கிறேன். மற்றும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.